Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தொல்லைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஆரம்பம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் கிடைக்கப் போகுது. பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் நடைபெறும்போது, ஒவ்வொரு வருடமும் தொடங்கும் பொழுது பல ஒரு மாற்றத்துக்குரிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த வருடம் மாற்றமும் உண்டு, ஏற்றமும் உண்டு என்கிற தன்மையில் கிரகத்துடைய சூழ்நிலைகள் இருக்க போது, பொருளாதாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போது, ரொம்ப பின்தங்கிய நாடுகள் பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கிட்டோம், பொருளாதாரமே எங்கள் கையில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணனே தெரியல, அண்டைய நாடுகளை நாடுறோம் அப்படின்னு நினைக்கிற நாடுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த நிலையிலிருந்து மாறி எங்கள் கையில் காசு இருக்குது, எங்களுடைய நாட்டுக்கு தேவையான பொருளாதாரம் எங்கிட்ட இருக்குது, எங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருளாதாரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு, அதுக்கு குருவோடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு சிறப்பாக கிடச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும். என்ன நிகழ்வுனா, யாரெல்லாம் பெண்களை கொடுமைப்படுத்துகிறார்களோ, சிறு குழந்தைகளை கொடுமைப்படுத்துகிறார்களோ, அவர்கள் இப்பொழுது வரை தெரியாமல் கூட அவர்களுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கிருக்கலாம். அதாவது யாருக்கும் தெரியாது, நம்ம கொடுமைப்படுத்துறது, நம்ம கஷ்டப்படுத்துறது இந்த உலகத்துக்கு தெரியவா போகுது, இந்த கடவுள் என்ன ஒருத்தர் இருக்காரா, காட்டியாக கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற தைரியத்தில் தன்னுடைய வன்மத்தை, தன்னுடைய பெரிய செயல்பாடுகளை செஞ்சு வீரனோ இல்லை மிக மகாவீரனோங்கிற காமிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதற்கான ஒரு தண்டனையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற, குழந்தைகளை கொடுமைப்படுத்துகின்ற அத்தனை நபர்களுமே வெட்ட வெளிச்சமாக வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்கான தண்டனை மிகப்பெரிய தண்டனையான மரண தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வரையும் தவறான பாதையில் போன நபர்கள் தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மாற்றிக்கோங்க, இல்லைன்னா மாற்றப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலைத்துறையில் உள்ள நம்முடைய சினிமா நடிகர்கள், சின்ன திரை, பெரிய திரை மற்றும் யூடியூப் சேனல் மூலமாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி கொண்டிருக்கிற அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் உறுதியாக தன்னுடைய திறமை உள்ள நபர்கள் வெளிச்சத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்புலாம் உண்டு. கலைத்துறையை சார்ந்த நபர் நம்முடைய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய செல்வாக்கு, அவருடைய சொல்வாக்கு, அவருடைய ஓட்டு வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்டு வங்கியில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வாங்கி தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நம்ம கிரக ரீதியாக அறிந்த உண்மை. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய முக்கியமான ஒரு அரசியல் பின்பம் ஏற்படும். நான் தான், என்னால் தான் முடியும், நான் தனிச்சு தான் நிற்பேன், என்னால் மட்டும்தான் முடியும், நான் தான் இந்த பெரிய கட்டமைப்பை உருவாக்க போகிறேன்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே கொஞ்சம் மனம் மாறி கூட்டணி என்ற செயல்பாடுக்கு வந்து கூட்டணி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஆற்றலாக தான் வரும். இது வந்து பொதுவான கருத்து. இந்த பொதுவான கருத்தில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பங்கு சந்தையில் ஈடுபடுகின்ற நம்மளுடைய நேயர்களுக்கு பங்கு சந்தையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா ராசி பன்னெண்டு ராசியிலுமே பங்கு சந்தையில் ஈடுபடுறவங்க இருப்பாங்க. இதில் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி முதல் ஜூன் வரையும் பல ராசி அன்பர்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெறுவாங்க. ஜூன் முதல் கிட்டத்தட்ட இந்த இயர் ரெண்டு வரையும் மற்ற ஒரு ஆறு ராசி நேயர்கள் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. பங்கு சந்தை நல்லபடியாக உயரும், உயர்ந்த நிலைக்கே செல்லும் என்பது கிரக ரீதியான கணக்கு. தங்க விலைகள் ரொம்ப பிரம்மாண்டமான உயர்ந்த நிலைக்கு போகுது. தங்கத்தை தொட்டு பார்க்க முடியலையேங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இப்பயும் இருக்குது. அதே போல் தான் தங்க விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம எந்த விஷயத்தை எந்த பொருள் மேலே அதிகம் ஆசை வைக்குமோ அது குறைவதற்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. அதோடைய அப்டேட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மேலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூன் மாதம் வரையும் விலைவாசி உயர்வு கொஞ்சம் அதிகமாகும். ஜூனுக்கு மேலே விலைவாசி ஒரு மிதமான தன்மையை நோக்கி பயணிக்கும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ரியல் எஸ்டேட் மற்றும் பத்திர செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்மளுடைய அரசை நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு, அரசை வந்து ஒரு வழி நடத்தக்கூடிய அளவுக்கு பத்திரப்பதிவுகள் அதிகமாக நடக்கும். ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப ஒரு ஜாமவான்கள் உருவாவாங்க, தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்துவாங்க, வெற்றியாளர்களாக உருவாங்க உருவாகக்கூடிய தன்மைகள் கிரக ரீதியாக இருக்கிறது என்பது இது வந்து பொதுவான இந்த வருடத்தின் கோச்சார கிரகங்கள் ரீதியாக உள்ள கருத்துக்கள். இதை தவிர்த்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் அவர்களுடைய ஜாதக அமைப்பை வச்சு பார்க்கும்போது சில மாற்றங்கள் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. வாங்க இந்த வருடத்தின் உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயமாக, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக கிரகங்கள் ரீதியாக ஏற்படுகின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் மற்றும் மூன்றாம் இடத்திலும் மற்றும் நான்காம் இடத்திலும் குரு பகவானுடைய தரிசனம் செல்கிறது. அவர் இந்த மூன்று இடங்களில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். எப்படா மாற்றம் வரும், எப்படா மாற்றம் வரும், எப்படி சமாளிக்கலாம், இதை எப்படி சமாளித்து நம்ம லைஃப்பை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிற முடியும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிங்க. ஸோ அத்தனை விதமான மாற்றங்களும் கோச்சார கிரகங்களான குரு பகவான் மூலமாக நீங்கள் முழுமையடைய போகிறீர்கள் என்பது உண்மை.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு கட்டக்கூடிய யோகம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு முடி காணிக்கை செலுத்துவது, குழந்தை பாக்கியம், குழந்தை ச வளகாப்பு அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய பாக்கியங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பம் முதலே கிரகங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. மகிழ்ச்சி என்பதை நீங்கள் ரொம்ப உணரக்கூடிய ஒரு வருடம். மகிழ்ச்சி நல்லா இருக்கப்பா, சிறப்பாக இருக்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகத்துடைய அமைப்பு உங்களுக்கு சூப்பராக கொடுக்க போகுது. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களை யாரெல்லாம் புதியதாக தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, புதிய தொழில் தொடங்கினா ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிறோமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்துக்கிருக்கீங்கன்னா இந்த வருடம் உறுதியாக புதிய தொழில் தொடங்குங்கள். உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். துக மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா வெற்றிகரமான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக நீங்கள் லாபத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதே போல் நம்முடைய ரிஷபராசி நேயர்களுடைய கடன் பிரச்சனை மீளா பிரச்சனையாக இருக்குது. கடன் பிரச்சனையிலேருந்து மீள போகிறீங்க. கடன் சுமையில் நீங்கள் சிக்கி தவிர்க்கிறத பார்த்தா அது சொல்லவே முடியாது. ஒரு மீன் வந்து எப்படி வந்து புழுவுக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிருச்சோ அதே மாதிரி தான் நீங்கள் மற்றவங்க மேலே உண்மையான பாசம் வச்சேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டீங்க. மற்றவங்க மேலே உண்மையான அன்பு இருக்குது, நம்ம மேலே மட்டும்தான் அன்பு வச்சுருக்காங்க, நம்ம மேலே ரியாலிட்டியாக பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களாக போய் என்ன பண்ணுறீங்க, வாண்டடாக போய் மாட்டிக்கிறீங்க. அவங்க விரித்து வச்ச வலையில் நீங்கள் கடந்த காலங்களை மாட்டினீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவறான பானை பாதையில் உங்களை பேசியே ஒரு ஏமாற்றியே உங்களை லாக் பண்ணி வச்சுருக்கவங்க ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா உங்கள் கிரகம் அவங்களை என்ன பண்ணும், ஒழுங்காக உறுதியாக இல்லையா அப்படின்னு சொல்லி காவலர்கள் எப்படி மிரட்டுகிறார்களோ, எப்படி ஒருத்தவங்களை மிரட்டி அவருடைய தவறான செயல்பாடுலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வராங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய கிரகம் உங்களை தவறான ஒரு பாதைக்கோ தவறான விஷயத்துக்கோ அழைத்து போகிறவர்களை அவர்களுக்கான தக்க தண்டனையை கொடுத்து உங்களை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. கடன் பிரச்சனை குறையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. கொஞ்சம் ஃபுல்லாக ரிஸ்க் எடுத்து படிங்க, ஃபுல்லாக நம்பிக்கையோடு படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம் முதல் இருபத்தி ஏழு பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஜாப் வாங்கியே தீருவேன்னு சொல்லி பிடிவாதமாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்கள் உங்கள் மேலே மட்டும் தன்னம்பிக்கை வச்சு படிங்க. உறுதியாக நீங்கள் அரசாங்க வேலை பெறுவதற்கான பாக்கியம் கிரக ரீதியாக உண்டு.
உங்களுடைய இளைய சகோதரன் மற்றும் மூத்த சகோதரன் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்க போகுது. இதெல்லாம் என்ன எப்படி பண்ணுவேன், இதெல்லாம் எப்படி செய்வேன், நான் ஒத்தையில் எப்படி செய்ய முடியும், நான் அந்த ஒரு ஒரு பைக் எப்படி ஒத்தையில தள்ள முடியும், ஒரு காரை எப்படி நான் ஒத்தையில தள்ள முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கான வலிமை, உங்களுக்கான செயல்பாடை நீங்கள் இன்னும் உணரவில்லைன்னு தான் சொல்லுவேன். அப்போ நீ கவலைப்படாத, நான் உனக்கு உடனிருந்து உதவி செய்கிறேன், நீ கவலைப்படாத, பிரச்சனையை நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்களில் சகோதரர்கள் மூலமாக, கோச்சார கிரகங்கள் உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, மகிழ்ச்சியான தன்மையை கொடுக்க போகிறாங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம் முதல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக மாற்றம், நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி என்ற வார்த்தை கிரகங்கள் ரீதியாக ஒலிக்கப் போகிறது. மேலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நீங்கள் இந்த வருடத்தில் வண்டி வாகனங்கள் புதியதாக வாங்குவதாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக வாங்கணும். வண்டி நல்லா இருக்கா, தெளிவாக இருக்கா, வண்டியுடைய செயல்பாடு, ஆர்சி புக் எல்லாமே செக் பண்ணி தான் வாங்கணும். அதே வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் உறுதியாக வாங்கவே கூடாது. போனது போகட்டும், நடந்து கூட போய்க்கிறேன், சைக்கிளில் கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிடலாமே தவிர கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போய் சிக்கி தவிக்கக்கூடாது. யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. அதான் விஷயம். காதலுக்காக லைஃப்பை தொலைச்சவர்களில் நீங்கள்லாம் வந்து டாப் லிஸ்ட்டில் இருக்கீங்க. ஏன்னா அவங்கள அவ்வளோ தூரம் எந்த அளவுக்கு பேசி லாக் பண்ண முடியுமோ லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் இந்த வட்டமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாமல் உங்கள் மேலே அன்பு வைக்கிறாங்க, உங்கள் மேலே பாசம் வைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் டிஸ்டர்ப் ஆனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது அந்த நீங்கள் இருக்கிற குழப்பத்தில் என்ன பண்ணுவாங்க, உங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. உங்களை அவங்களோட தேவைக்கு, அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு, அவங்களுடைய வேலைகளுக்கு உங்களை பயன்படுத்தி உங்களுக்கு ஒத்த உதவி கூட செய்ய மாட்டாங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்து உங்களுடைய செயல்பாடுக்கான விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி உறுதி என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகம் ரீதியாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும், என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் வரும் அப்படின்னா மகாலட்சுமி அன்னை வழிபாடு செய்வது மூலமாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கப்பட்டு இந்த வருடம் பொன்னான வருடமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.